உலகத்திலே இரண்டாவது மிகப்பெரிய சரக்கு விமானமான Antonov A N one twenty four Ruslan அப்படின்ற விமானம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாடோடைய ஏர்போர்ட்டில் அது நின்றுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக துபாயிலேருந்து ஒரு மிக மிகப்பெரிய ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கு. அங்கேருந்து திருப்பி துபாய்க்கு தான் திருப்பி அதை போக போகுது. சரி, மிகப்பெரிய சரக்கு விமானம் அப்படின்றது இது எவ்வளோ பெருசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏறக்குறைய நூற்றி ஐம்பது டன் அளவிலான சரக்குகளை கையாளக்கூடியது. ஏறக்குறைய முப்பத்தி ஆறு மீட்டர் நீளம், அதாவது அந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு மீட்டர்கள். அதோட அகலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாலு மீட்டர்கள், உயரம் வந்து நாலு புள்ளி நாலு மீட்டர். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஜெயிண்டான ஒரு லுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு விமானமானது இருபத்தி நாலு சக்கரங்களை கொண்டது. வேணும் அப்படின்னா இன்னும் கூட அதோட ஹைட்டை கம்மி பண்ணி சரக்குகளை ஏற்றவும் இறக்கவும் முடியும். சரி, ரெண்டாவது பெரிய விமானம் Antonov A N one twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றும் இதே சீரிஸ் தான். Antonov A N two twenty five Mira அப்படின்ற ஒரு ஃப்ளைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே முதல் மிகப்பெரிய சரக்குகளை கையாளக்கூடிய ஒரு விமானம். குறிப்பாக இந்த மாதிரியான விமானங்கள் ரஷ்யா கிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லணும். குறிப்பாக அது வந்து போன வீடியோவை கீழே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஜெயிண்ட் லுக் அது கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது முறையாக வந்து இந்தியாக்குள்ளே வந்திருக்கு இந்த Antonov A N one twenty four. இந்த மாதிரி விமானங்களை எப்போ இந்தியா தயாரிக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விகள் இந்தியர்களான எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். வெகு விரைவில் அதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிங், ஏர்பஸ் மாதிரியான அந்த விமான தயாரிப்பு நிறுவனங்கள் இந்தியாக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. வெகு விரைவில் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய விமானத்தை இந்தியா தயாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். நன்றி, வணக்கம்.